கரூரில் அதிகபட்சமாக நான்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படும் என்று தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. குறைந்தபட்சமாக ஒன்பது வேட்பாளர்களை கொண்ட தொகுதியும் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கரூர் தொகுதியில் ஐம்பத்தி நான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுவதால் ஒரு வாக்குச்சாவடியில் நான்கு மின்னணு வாக்கு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட இருக்கிறது. வடசென்னை, தென் சென்னை, கோவை, திருச்சி தொகுதிகளில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் மூன்று வாக்கு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறைந்தபட்சமாக ஒன்பது வேட்பாளர்களை கொண்ட நாகை உள்ளிட்ட ஒன்பது தொகுதிகளில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு வாக்கு இயந்திரம் பயன்படுத்தப்படும் என்று தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். கரூர் தொகுதியில் அதிகபட்சமாக ஒரு வாக்குச்சாவடியில் நான்கு வாக்கு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட இருப்பதாகவும் ஐம்பத்தி நான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுவதால் ஒரு வாக்குச்சாவடியில் நான்கு வாக்கு இயந்திரங்கள் கரூரில் பயன்படுத்தப்பட இருப்பதாக தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வேட்புமனு வாபஸ் நேற்றுடன் நிறைவு பெற்று நேற்று தமிழகத்தில் இறுதி வாக்காளர் பட்டியலானது இறுதி வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பட்டியலின்படி தமிழகத்தில் மொத்தம் அதிக வேட்பாளர்கள் போட்டியிடும் தொகுதியாக கரூர் தொகுதி உள்ளது. இந்த கரூர் தொகுதியில் மொத்தம் மொத்தம் ஐம்பத்தி நான்கு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இதன் காரணமாக இந்த தொகுதியில் நான்கு வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கு மேல் பயன்படுத்த வேண்டிய நிலை உள்ளது. இதை விளக்கமாக பார்த்தால் ஒரு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மொத்தம் பதினாறு வேட்பாளர்களின் ஸ்டிக்கர்களுக்கான இடம் வரும். அதில் நோட்டாவை ஒரு வேட்பாளர்கள் என்று எடுத்துக்கொண்டால் மொத்தம் பதினஞ்சு வேட்பாளர் பிளஸ் ஒன்று மொத்தம் பதினாறு வேட்பாளர்கள் இடம்பெறும். இதன்படி பார்த்தால் பதினஞ்சு வேட்பாளர்களுக்கு அதிகமாக உள்ள தொகுதியில் இரண்டு வாக்குப்பதிவு இயந்திரங்களும், முப்பத்தி ஒரு வேட்பாளர்களுக்கு அதிகமாக உள்ள தொகுதியில் இரண்டு வாக்குப்பதிவு இயந்திரங்களும், ஐம்பத்தி நாலு வேட்பாளர்களுக்கு அதிகமாக உள்ள தொகுதியில் நான்கு வேட்பு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் பயன்படுத்தப்படும். இதன்படி பார்த்தோம் என்றால் தமிழகத்தில் கரூர் தொகுதியில் ஐம்பத்தி நான்கு வேட்பாளர்கள் இருப்பதால் அங்கு நான்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்த வேண்டிய நிலைமை உருவாகி உள்ளது. இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களை பார்த்தால் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நான்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களானது பதிவாக உள்ளது. இதே போன்று ஒன்பது தொகுதியில் குறைந்தபட்சமாக ஒரு வாக்குப்பதிவு இயந்திரம் மட்டுமே பயன்படுத்தப்பட உள்ளது. வடசென்னை, தென் சென்னை, கோவை, திருச்சி உள்ளிட்ட ஐந்து தொகுதியில் மூன்று வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளது. மதுரை, மத்திய சென்னை, மதுரை, ராமநாதம் உள்ளிட்ட ஒவ்வொரு உள்ள இருபத்தி நாலு தொகுதியில் இரண்டு வாக்குப்பதிவு இயந்திரங்களானது பயன்படுத்தப்பட உள்ளது. தற்போது இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் இந்த வேட்பாளர் பட்டியலின்படி வாக்குப்பதிவு இயந்திரங்களில் ஒட்டப்படுவதற்கான பேலட் சீட்டுகள் தயார் செய்யும் பணியானது விரைவில் தொடங்கப்பட்டுள்ள உள்ளது. அதன்படி இந்த பேலட் சீட்டுகள் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் ஒட்டப்பட்டு அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தயார் செய்யப்பட்டு வாக்குப்பதிவு நாளன்று பயன்படுத்தப்படும் என்று தேர்தல் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன். கரூரில் அதிகபட்சமாக நான்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் பயன்பட இருப்பதாக தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். ஐம்பத்தி நான்கு வேட்பாளர்கள் கரூரில் களம் காண இருப்பதால் நான்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.